அண்ணன் OPS அவர்கள் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வருவார் என்ற 100% நம்பிக்கை இருக்கிறது TTV Dhinakaran ஆசைப்பட்டிருக்காரு.
நீங்களே சொல்லியிருக்கு. நீங்களே இப்ப என்ன சொன்னீங்க?
அதிமுகவிற்கு
திரு TTV Dhinakaran அவர்கள் ஆசைப்பட்டிருக்கிறார் என்று சொல்லியிருக்கார். அவருடைய ஆசை
இல்ல சார், அந்த கூட்டத்துல இதன் மூலம் அவருக்கு அழைப்பு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு சார்.
தேனியில் நடந்த
டிடிவி தினகரன்
அது
கூட்டத்தின் மூலமாக அவருக்கு அழைப்பு விடுக்கிறேன் சொல்லியிருக்காரு.
பத்திரிகையாளர் சந்திப்புல
நட்பின் அடையாளமாக அவர் அந்த அழைப்பை விட்டிருக்கிறார்.
தேசிய ஜனநாயக கூட்டணி வேறு யாருமே உங்களுக்கு அழைப்பு விடலையா சார்?
இல்ல, அதிமுகவிற்கு திரு O Panneerselvam அவர்களை இந்த அளவுக்கு உயர்த்தி கொண்டு போய் சேர்த்த அதிமுகவிற்கு அவர் நன்றிக்கடன் செய்ய வேண்டும் என்றால் இது ஒரு நல்ல வாய்ப்பு, தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைவதுதான் நல்ல வாய்ப்புன்னு அவர் சொல்லியிருக்காரு.
வேறு யாரும் அழைப்பு கொடுக்கலையா?
நான் ஒரு கருத்தை சொல்றேன். இன்றைக்கு திரு TTV Dhinakaran அவர்கள் என்னுடைய அருமை அண்ணன் திரு Edappadi Palaniswami அவர்கள் ஜனநாயக கூட்டணியில் வெற்றி பெற வேண்டும், அனைத்து இந்திய அண்ணா ஆட்சி பொறுப்பில் இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அதைத்தான் நான் சொல்கிறேன். இன்றைக்கு எதிரும் புதிருமாக இருந்த TTV Dhinakaran அவர்களும் Edappadi Palaniswami ஒன்றிணைந்திருக்கிறார்கள் ஜனநாயக கூட்டணியில். அவர்கள் நினைத்தால், யார் நினைத்தால்? திரு TTV Dhinakaran அவர்கள் நினைத்தால் இன்றைக்கு Edappadi Palaniswami அவர்கள் கையில் யார் கையில் இருக்கு? அவர் கையில் இருக்கு. நாங்க இணைய வேண்டும் சொல்லியிருக்கோம். அதுல இருந்து மாறுபட மாட்டார். யார் இணைய வேண்டும் என்ற கோரிக்கையை திரு TTV Dhinakaran மாறுபட மாட்டார். அவரும் அந்த கருத்தை அங்கே வலியுறுத்த வேண்டும். நானே இணையும் தானே சொல்றேன், அவரை இணையும் சொன்னா இணைஞ்சிடலாம்ல. அந்த வேலையை செய்தால் ஆட்டோமேட்டிக்காக அனைத்து இந்திய அன்னார முன்னேற்றத்தில் மாபெரும் வெற்றி அடையும்.
தேசிய ஜனநாயக கூட்டணி இதுவரைக்கும் யார் சார் உங்கள்கிட்ட வந்து சேர்றதுக்கு முயற்சி பண்ணிருக்காங்க, அழைப்பு கொடுத்துருக்காங்க?
அதெல்லாம் ரகசியம், பரம ரகசியம்.
சார், நீங்க எந்த முடிவும் சார் இது வரைக்கும் எந்த முடிவும் எடுக்க மாட்டீங்கன்னு சொல்லிட்டு உங்களோட இருக்க ஆதரவாளர்கள் நிறைய வந்து திமுகவுக்கு எல்லாமே போயிருக்காங்க சார். வைத்தியலிங்கம் போன்றவர்கள் போயிருக்காங்க இல்லையா?
இந்த இரண்டாவது தர்ம யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டதே திரு மனோஜ்குமார் பாண்டியன் அவர்களும் திரு வைத்திலிங்கம் அவர்களால் தான் என்பதை தெரிவித்துக்
நாங்கள் இந்த கூட்டணி இந்த எலெக்ஷன்ல வந்து தவெகவுடனோ இல்ல திமுகவோட இணைய போறீங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய
அதை நான் ஏற்கனவே ஆரம்பத்திலே உங்களுக்கு சொல்லிட்டேன். தேசியங்களும் வதந்திகளும் செய்தித்துறையிலிருந்தும் தொலைக்காட்சி துறையிலிருந்து பரப்பிக் கொண்டிருக்கிறீர்கள். அதை நிறுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கேன். பணிவான வேண்டுகோள் பார்த்துக்கிறேன்.
இப்ப
எங்களை பார்த்தா உங்களுக்கு பாவமா தெரியலையா? இந்த மாதிரி பொய் செய்திகளை வெளியிட்டுட்டே கூட இருக்கீங்களே.
அதிமுகவோட அந்த
இப்ப அண்ணன் எந்திரிச்சு ஏதோ ஒரு கொஞ்சம் சத்தம் போட்டு பேசினார், பொறுமையா இருங்கப்பா, பொறுமையா இருங்கப்பா. அதை வந்து இங்க குழப்பம் ஏற்பண்ணு ஒரு பத்திரிகை ஒரு தொலைக்காட்சியில் போட்டு இது எந்த விதத்துல நியாயம் இருக்கு சொல்லுங்க.
அதிமுகவோட சட்ட விதிகளை
கூட்டத்தை அமர்த்துறாரு, கூட்டத்தை அமர்த்திட்டு யாரும் இங்க சண்டை உள்ள எல்லாம் சமாதானமா ஒருங்கிணைந்து அண்ணன் பேர் தான் நாங்க கருத்துக்களை பரிமாறி.
இன்றைக்கு நடந்த கூட்டத்தை
நான் கூட சொன்னேன், மனதின் குரலாக நீங்க எழுதி கொடுங்க, நாங்க எழுதி கொடுக்க மாட்டோம், உங்களுடைய குரலை தான் நாங்க ஒழிப்போம் வந்து ஒருமித்த குரலாக ஒழித்து கொடுத்திருக்கோம். இது எங்க குழப்பம் வந்துச்சு? எதுக்கு அந்த தொலைக்காட்சி அதுக்கு முந்திக்கிட்டு போச்சு செய்தி போடுறீங்க? குழப்பம் விளைவிக்க வேண்டும் என்றே சில செய்திகளில் அது வந்திருக்கிறது. அது தவிர்க்கப்பட வேண்டும்.
ஆனா மக்கள் தெளிவா இருக்காங்க. நீ என்ன குழப்ப குழப்பினாலும் மக்கள் தெளிவா இருக்காங்க.
சார், ஒண்ணும் இல்லை. இப்ப
அதிமுகவில் மீண்டும் இணையறதுக்கு நான் ரெடியா இருக்கேன், Edappadi Palaniswami யை எடுத்துட்டு போறா அப்படிங்கிற மாதிரி OPS சொல்லிக்கிறாரு.
OPS மீண்டும் அறிவிச்சிருக்காரு. இப்ப கேட்டிருக்காரு
ஏங்க, நான்
உங்களோட நிலைப்பாடு என்ன?
தனி கட்சி தொடங்கக்கூடிய
வந்து பல தடவை சொல்லிட்டேன் தம்பி, உங்களுக்கு விறுவிறுப்பான செய்தி இந்த கேள்வி கேட்டுட்டே இருக்கிறீங்க.
இல்ல, அவர் இன்னைக்கு சொல்லியிருக்கிறாரு.
இல்ல அவரு
சொல்கிறத இது அன்னைக்கு தினம் தான் கேட்டுருக்காரு, இன்றைக்கே கேட்டார், 3-4 வருஷமாக கேட்டு தான் இருக்காரு. அதாவது ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுக்குழு கூட்டத்தில் ஏகமனதாக எடுக்கப்பட்ட முடிவு, திரு OPS அவர்கள் அடிப்படை உறுப்பினர் நீக்கப்பட்டு விட்டார், நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால் அந்த கட்சியில் சேர்த்துவதற்கு எந்தவித வாய்ப்பும் இல்லை.
ஏன்னா எந்த புது கட்சியும் தொடங்குற எண்ணம் எனக்கு இல்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அது அவரை தான் கேட்கணும், நீங்கள் அவரை போய் கேளுங்க சார். இது அடிப்படை நல்லா புரிஞ்சுக்குது. பொதுக்குழு எடுக்கப்பட்ட முடிவு, ஒரு பொதுச்சாலை எடுக்கப்பட்ட முடிவு இல்லை. 2500க்கும் மேற்பட்ட பொதுக்குழு உறுப்பினர்கள் ஒன்றாக கூடி சென்னையிலே அவர்கள் இந்த இயக்கத்திற்கு துரோகம் இழைத்த காரணத்தினால் அந்த சென்னையில் கூட்டப்பட்ட அந்த பொதுக்குழுவில் எடுக்கப்பட்ட நடவடிக்கை.